முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஐந்து முக தீபாராதனை தட்டிற்கும் ஏழு முக தீபாராதனை தட்டிற்கும் இருக்கும் வேறுபாடுகள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, அனைத்து தெய்வங்களுக்கும் தீபாராதனை காண்பிப்பதற்காக பயன்படுத்தக்கூடியதாக விளங்கக்கூடியது தான் ஐந்து முக தீபாராதனை தட்டு என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக இந்த ஐந்து முக தீபாராதனை தட்டு என்று சொல்லக்கூடிய பஞ்சமுக தீபாராதனை தட்டு சொல்லக்கூடிய விளக்கங்கள் என்னவென்றால், ஐந்து பெரும் பூதங்களை குறிக்கின்றது. நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு போன்ற அத்துணை பூதங்களும் அத்துணை ஜீவராசிகளையும் காத்தருள வேண்டும். இந்த ஐந்து பெரும் பூதங்களால் எந்த ஒரு ஜீவராசிகளுக்கும் எந்த ஒரு துன்பங்களும் நிகழக்கூடாது இறை அருளால் என்பதை இறை அருளுக்கு சங்கல்பம் செய்யும் விதமாகவே இறைவனுக்கு முன்னால் இந்த ஐந்து முக தீபாராதனை தட்டை காண்பிக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஏழு முக தீபாராதனை தட்டு என்று சொல்லக்கூடிய சப்தமுக தீபாராதனை தட்டுகளை ஏழு வடிவமாக அருள்பாலிக்கக்கூடிய தெய்வங்களுக்கு தாராளமாக காண்பித்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக ஏழு கன்னிமார்கள் என்று சொல்லக்கூடிய சப்த கன்னிமார்களுக்கும், சப்த மாதர்கள் என்று சொல்லக்கூடிய ஏழு மாதர்களுக்கும், சப்த ரிஷிகள் என்று சொல்லக்கூடிய ஏழு ரிஷிமார்களுக்கும், சப்த முனிகள் என்று சொல்லக்கூடிய ஏழு முனீஸ்வரர் அம்சங்கள் அத்தனைக்கும் தாராளமாக இந்த ஏழு முக தீபாராதனை தட்டுகள் என்று சொல்லக்கூடிய சப்தமுக தீபாராதனை தட்டுகளை காண்பித்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் அந்த ஏழு முக தீபாராதனை தட்டுகளில் ஒளிரக்கூடிய அந்த ஜோதியானது ஏழு வடிவமாக அருள்வாளிக்கக்கூடிய தெய்வங்களினுடைய அம்சங்களை அது குறிக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, இன்று ஐந்து முக தீபாராதனை தட்டிற்கும் ஏழு முக தீபாராதனை தட்டிற்கும் இருக்கின்ற வேறுபாடுகள் என்ன என்பதை தெரிந்து கொண்டோம். மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியானுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலேயும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.